அனைவருக்கும் வணக்கம். Welcome to Kalam Academy YouTube channel. So அந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, TNUSRB SI உண்டான நோட்டிஃபிகேஷன் அப்டேட் பற்றி தான் இந்த பதிவில் நம்ம ஷேர் பண்ண போகிறோம். ஸோ இந்த பத்திரிகை செய்தி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைய தேதி 4ஆம் தேதி தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. பட் இன்னும் அஃபிஷியலாக வந்து TNUSRBயோட வெப்சைட்டில் வந்து அப்டேட் பண்ணலை. பட் நோட்டிஃபிகேஷன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இன்றைய தேதிக்கு வந்து ரிலீஸ் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ அதே போல் எக்ஸாமுக்கு நீங்கள் SI எக்ஸாமுக்கு வந்து நீங்கள் அப்ளிகேஷன் போடுற டேட் வந்து 7ஆம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் ஆகி மே 3ஆம் தேதியோட க்ளோஸ் ஆகுது. ஓகேங்களா? So last application starting date வந்து 7ஆம் தேதியிலிருந்து லாஸ்ட் டேட் வந்து 3/5/2025 இந்த தேதியில் அப்ளிகேஷன் க்ளோஸ்ட் ஆகுது. ஸோ எக்ஸாம் டேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் கோட்டாவும் சரி, டிபார்ட்மெண்டல் கோட்டாவும் சரி, இன்னும் வந்து எக்ஸாம் டேட் வந்து அனௌன்ஸ் பண்ணலை. பட் எக்ஸாம் டேட்டு பொறுத்தவரையும் நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆன தேதியிலிருந்து 60லிருந்து 90 நாட்களுக்குள்ளே வந்து எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணிவிடுவாங்க. ஸோ வேக்கன்சி டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ சார்பு ஆய்வாளர் தாலுகா, சார்பு ஆய்வாளர் ஆயுதப்படை. ஓகேங்களா? அதாவது தாலுகா எஸ்ஐ மற்றும் ஏஆர்கே எஸ்ஐக்கு மட்டும்தான் வந்து நோட்டிஃபிகேஷன் வேகன்சி வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஃபிங்கர் பிரிண்ட்டு, டெக்னிக்கல், அந்த எஸ்எஃப்ஓ, ஸோ இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து இன்னும் வேகன்சி ரிலீஸ் பண்ணலை. இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான வேகன்சி தான் ரிலீஸ் ஆகியிருக்கு. ஸோ அதற்கடுத்து நெக்ஸ்ட் இயர் 2026இல் வந்து நோட்டிஃபிகேஷன் வருமானது சந்தேகத்திற்குரிய ஒரு விஷயம்தான். ஸோ அதனால் இந்த ஆண்டு வந்திருக்கக்கூடிய இந்த வேகன்சியை சரியான முறையில் யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அதே போல் மேல் ஃபீமேல் ஆண்கள் மற்றும் பெண்களுக்கு எந்தெந்த டிபார்ட்மெண்ட்டில் எவ்வளோ வேகன்சி விட்டுருக்காங்கன்னு பார்க்கலாம். ஸோ சார்பு ஆய்வாளர் தாலுகா எஸ்ஐயில் வந்து மென்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 654 வேகன்சியும், சார்பு ஆய்வாளர் ஆயுதப்படைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 255 வேகன்சியும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சார்பு ஆய்வாளர் தாலுகா எஸ்ஐயில் வந்து பார்த்தீங்கன்னா 279 வேகன்சியும், அதே போல் சார்பு ஆய்வாளர் ஆயுதப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா 111 வேகன்சி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. டோட்டலாக மென்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு டிபார்ட்மெண்ட்லையும் சேர்த்து 909 வேகன்சியும், ஃபீமேலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு டிபார்ட்மெண்ட்லையும் 390 வேகன்சி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ டோட்டல் வேகன்சி வந்து 1299. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா 1352 வேகன்சி வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. பேக்லாக் அந்த எஸ்சி மற்றும் எஸ்ஐ பற்றாக்குறை காலி பணியிடங்களின் விவரம் வந்து அந்த ப்ரௌச்சர் எஸ்ஐ, அதாவது எஸ்ஐக்கு உண்டான நோட்டிஃபிகேஷன் ப்ரௌச்சர் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. அதில் வந்து தெளிவாக கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதை நம்ம நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ண உடனே நம்ம அப்டேட் பண்ணுறோம். ஸோ மொத்தம் கொடுத்துருக்கக்கூடிய வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா 1299. இதில் வந்து ரிசர்வேஷன் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வேகன்சி வந்து பிரிப்பாங்க. ஸோ துறை ஒதுக்கீடு தாலுகா மற்றும் ஆயுதப்படையில் வந்து 20%, அதாவது டிபார்ட்மெண்டல் கோட்டாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 20% வந்து தனியாக பிரிச்சிருவாங்க. அதே போல் வார்ட் கோட்டா, அதாவது சார்ந்துள்ள வாரிசுதாரர்களுக்கு உண்டான ஒதுக்கீடு வந்து மீதமுள்ள 80% வந்து பார்த்தீங்கன்னா 10% வந்து வார்ட் கோட்டாவுக்கு பிரிச்சிருவாங்க. விளையாட்டு ஒதுக்கீடு வந்து பார்த்தீங்கன்னா மீதமுள்ள 80 காலி பணியிடங்களில் 10% வந்து பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் கோட்டாவுக்கு வந்து பிரிச்சிருவாங்க. ஸோ இது எல்லாருக்குமே தெரியும். இன்ஃபர்மேஷன் ப்ரௌச்சர் ரிலீஸ் பண்ண பிறகு நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ வகுப்பு வாரி ஒதுக்கீடுமே வந்து பார்த்தீங்கன்னா இன்ஃபர்மேஷன் ப்ரௌச்சர் நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணும்போது நம்ம பார்க்கலாம். இதற்குண்டான கல்வி தகுதி வந்து நீங்கள் மினிமம் டிகிரி வச்சிருந்தாலே போதுமானது. யூஜி டிகிரி, நீ எந்த டிகிரி வச்சிருந்தாலுமே எலிஜிபிள் தான் ஆவீங்க. அதே போல் ஏஜ் லிமிட் வந்து கேட்குறீங்க ஒரு சிலர். ஏஜ் லிமிட் வந்து பார்த்தீங்கன்னா 20 வயசு வந்து உங்களுக்கு கம்ப்ளீட் ஆகிருக்கணும். 30 வயசு வந்து கம்ப்ளீட் ஆகிருக்கக்கூடாது. ஓகேங்களா? ஸோ நிறைய பேருக்கு இந்த ஏஜ் லிமிட் பற்றின டீட்டெயில்ஸ் வந்து டவுட்டாக இருக்கும். ஸோ நான் சொல்லிடுறேன் பாருங்கள். பிசி, எம்பிசி, பிசிஎம், அதே போல் டிஎன்சி. ஸோ இந்த கேட்டகரியில் வரவங்களுக்கு வந்து மினிமம் ஏஜ் வந்து 20, மேக்ஸிமம் ஏஜ் வந்து பார்த்தீங்கன்னா 32 வயசு வரையும் இருக்கும். ஓகேங்களா? ஸோ எல்லாருக்குமே தெரியும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சி, எஸ்சிஏ, அதே போல் எஸ்டி இந்த கேட்டகரியில் இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 20லேருந்து மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் வந்து பார்த்தீங்கன்னா 35 வயசு வரையுமே இருக்கும். ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்ஜெண்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 35 வயசு வரையுமே இருக்கும். அதே போல் விடோ கேட்டகரிக்கு வந்து 47 வயசு வரையும் இருக்கும். ஓகேங்களா? டிஸ்டிடியூட் விடோவுக்கு வந்து அப்படி இருக்கும். அதே போல் எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ் சர்வீஸ் மேன் மற்றும் டிபார்ட்மெண்ட் கோட்டாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு எவ்வளோ ஏஜ் இருக்குன்னா 47 வயசு வரையுமே இருக்கும். ஓகேங்களா? ஸோ இது எல்லாருக்குமே மேக்ஸிமம் தெரிஞ்சிருக்கும். ஸோ எஸ்ஐக்கு உண்டான நோட்டிஃபிகேஷன் வந்து வரப்போகுது. ஸோ அதே போல் எக்ஸாம் டேட் வந்து ஒரு சிலருக்கு டவுட்டாக இருக்கும். எக்ஸாம் டேட் வந்து நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆன தேதியிலிருந்து 60லேருந்து ஒரு 90 நாளுக்குள்ளே வந்து உங்களுக்கு இருக்கும். அதே போல் ஒரு சிலர் வந்து சிலபஸ் சேஞ்ச் ஆகுமான்னு கேட்குறீங்க. ஓகேங்களா? சிலபஸ் வந்து மேக்ஸிமம் சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஓகேங்களா? ப்ரீவியஸாக எந்த மாதிரி சிலபஸ் இருந்ததோ அதே தான் நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி வரும். ஸோ அதே போல் வந்து ஒரு சிலர் வந்து ஃபிசிக்கலில் வீக்காக இருக்கக்கூடியவங்க இப்போலேருந்து ஃபிசிக்கலுக்கு வந்து தயாராகிட்டே படிச்சுட்ருங்க. ஏன்னா வந்து உங்களுக்கு எக்ஸாம் முடிஞ்ச உடனே ஃபிசிக்கல் வந்து ஒரு 1 மந்த் கேப்லேயே ஒரு ஃபிசிக்கல் வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ வந்து நீங்கள் ஃபிசிக்கலில் குறைவான மார்க் எடுத்தீங்கன்னா படித்து ப்ரோஜனம் இல்லாமல் இருக்கும். அதனால் வந்து ஃபிசிக்கலும் கண்டினியூஸாக கூடவே ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வாங்க. ஸோ ஆல் the best. இந்த ஒரு பதிவு மூலிமா உங்களுக்கு ஒரு தகவல் கிடச்சிருக்குன்னு சொல்லிட்டு நம்புகிறோம். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். மேலும் ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாங்கள் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறோம். நன்றி.